இந்தியாவில் உள்ள முக்கிய துறைமுகங்கள் கடந்த நிதியாண்டில் எண்பத்தைந்து கோடி டன்னுக்கும் அதிகமான சரக்குகளை கையாண்டுள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சர் சர்பானந்த சோனாவால் தெரிவித்துள்ளார். சென்னை செம்மஞ்சேரியில் உள்ள கடல்சார் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், துறைமுக நவீனமயமாக்கல் முதல் கடலோர சமூக மேம்பாடு வரை பதினைந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நிதியில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதன் மூலம் லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகியுள்ளதாகவும் கூறினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் TRB ராஜா, பக்கிங்காம் கால்வாய் நீர்வழித்தடத்தை சீரமைக்கும் திட்டத்தை செயல்படுத்துமாறு கேட்டுக் கொண்டார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.